மகாநதி சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காவேரி வந்து நிவீன் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் கன்சீவாக இருக்கிற விஷயம் வந்து விஜய்க்கு இப்போதைக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கும்போது, எதுக்காக நீ இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, என்ன இருந்தாலும் சரிதான், அவர் இப்போ வெண்ணிலாவை பார்த்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கிறாரு. அவர் வெண்ணிலாவா நானான்னு சொல்லிக்கிட்டு அவரே ஒரு முடிவுக்கு வரட்டும், அதுக்கு பிறகு நான் வந்து இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கவும், அதுவும் நீ வந்து யமுனா கிட்ட சொல்லிடாத அப்படிங்கிறாங்க. ஏன் எதுக்காக சொல்லக்கூடாது அப்படிங்கும்போது, இல்லை யமுனா கிட்ட சொன்னேன்னா கண்டிப்பாக விஜய்க்கும் இந்த விஷயம் வந்து தெரிய வரும், அதனால தான் சொல்கிறேன், உன்னால இந்த விஷயம் வந்து விஜய் காதுக்கு போகக்கூடாது. எப்போ இருந்தாலும் சரி தான், இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறதா இருந்தால் நான் தான் விஜய் கிட்ட சொல்லணும், அதனால நீ சொல்லிடக்கூடாது அப்படிங்கும்போது நீ வேணும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ நிவின் வந்து சொல்கிறாங்க, உனக்கு என்ன உதவி எப்போனாலும் ஒரு ஃப்ரெண்டாக நான் உனக்கு இருக்கிறேன், நீ என்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லவும் காவேரியும் சரி அப்படின்ட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நிவின் வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ யமுனா வந்து அதாவது காவேரியும் நிவினும் காரில் ஏறதா அவங்க பார்த்துருப்பாங்க போலுக்கு, அதையும் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க நிவின் கிட்ட கேட்குறாங்க, அம்மா எங்கள் வீட்டில் உள்ளவங்களை யாரையாவது நீ இன்னைக்கு பார்த்தேன்னு கேட்கும்போது, இல்லையே நான் இன்னைக்கு ஆஃபீஸில் தான் இருந்தேன், நான் யாரையும் பார்க்கல அப்படின்னு அவங்க போய் சொல்லவும், இதை கேட்டதுமே யமுனாவுக்கு வந்து ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ யமுனா வந்து அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, காவேரி இன்னைக்கு எங்கேயாவது போனாலாக்கான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் காவேரி இத்தனை நாள் கொஞ்சம் சோகமாக தான் இருந்தா, ஆனால் இன்னைக்கு என்னன்னு தெரியல ரொம்ப சந்தோஷமாட்டு அவள் ரொம்ப சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவள் வெளியே கிளம்பி போனா அப்படின்னு சொல்லவும், இதெல்லாம் கேட்டதுமே யமுனாவுக்கு அவங்க ரெண்டு பேரும் மேலே சந்தேகம் வருது. அடுத்து பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. விஜய் வந்து வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல்லேருந்து அழைச்சிட்டு வராங்க. அப்போ விஜயோட பாட்டி வந்து வெண்ணிலாவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏம்மா உன்னுடைய கதையை முடியணும்னா அதுக்கு நீ இங்கே தான் வருவியா என்ன, உன்னால எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ விஜய் சொல்றாங்க, பாட்டி அவளை திட்டாதீங்க பாட்டி அப்படிங்கும்போது, எப்படி திட்டாம இருக்க முடியும், இவளை சீக்கிரமா உங்க சொந்தக்காரங்க யாருன்னு சொல்லி பார்த்துட்டு இவளை உங்க வீட்டை விட்டு அனுப்பி விடு, அப்பதான் எனக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து விஜயும் சொல்றாங்க, பாட்டி அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தங்க வந்து எனக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கு, அவங்ககிட்ட போய் நான் விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வெண்ணிலாவா நான் அவங்க வீட்டிலேயே வந்து ஒப்படைச்சிருந்தேன் அப்படிங்கிறாங்க. சரி இப்போ நான் காவேரியை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க.